அறநெறியின் இனிய நண்பர்களே, புதன்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு மதிப்பு. நமது வெற்றியின் போது கைதட்டும் அந்த பத்து விரல்களை விட நமது தோல்வியின் போது கண்ணீர் துடைக்கும் ஒரு விரலுக்கே மதிப்பு மிக அதிகமாகும். நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் பேசும்போது கவலைகளை மறந்து விடுகிறீர்கள். நண்பர்களின் மதிப்பை உணருங்கள். நல்ல நண்பர்களை வாழ்க்கையில் தேர்ந்தெடுங்கள். உங்கள் எண்ணம் விண்ணை தொட வேண்டுமானால் உங்களது வியர்வை துளிகள் மண்ணை தொட வேண்டும். உழைப்பின் மதிப்பை உணர வேண்டும். குண்டூசியில் குழி தோண்டுவதை விட மிக கடினமானது பணம் சேர்ப்பதுதான். பணத்தின் மதிப்பை உணர்ந்து செலவு செய்வோம். அதுபோல இன்றைய உலகின் பெரும்பாலான மக்கள் சக மக்களை பணத்தை கொண்டுதான் மதிக்கின்றனர். இருப்பினும் வாழ்தலில் பணத்தின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் உழைத்து பணம் சம்பாதித்தால் சமுதாயத்தில் மதிப்பு அடையலாம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.